Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் எஸ்கே, இது உங்கள் எஸ்கே சேனல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு கீபேட் மொபைலுடைய சிபியூவை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு உள்ளே வந்து டீட்டெயில் நல்லா சொல்லியிருக்கேன், நான் நிறைய டீட்டெயில் சொல்லியிருக்கேன். அதனால் வந்து வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இது என்ன மொபைல்னால், இது ஒரு keypad mobile. இதில் வந்து சிபியூ ஷார்ட் ஆகிருக்குது. அதனால் வேறு ஒரு மாடல்லேருந்து, அதாவது இதே மாடல் வேறு ஃபோன்லேருந்து சிபியூ எடுத்து இதில் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளக்ஸ் பேஸ்ட் அப்ளை பண்ணிப்போம். ஃப்ளக்ஸ் பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டு நம்ம வந்து சால்ட்ரிங் அயன் எடுத்து மேலே லைட்டாக நம்ம வந்து அப்படியே ஜென்டிலாக நம்ம வந்து லைட்டாக சால்ட்ரிங் போடுறோம். ரொம்ப நீங்கள் வந்து ஸ்டிப்பாக அழுத்தக்கூடாது. அழுத்துனீங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த பேடெல்லாம் பிச்சுக்கிட்டு வந்துடும். அதனால் வந்து பொறுமையாக ஜென்டிலாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும். அப்போ தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாமே சால்ட்ரிங் ஆகும். அந்த சின்ன குட்டி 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 பாலாக ஆகணும். ஒரு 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 பாலும் இன்னொரு பால் கூட வந்து சேரக்கூடாது, தனித்தனியாக இருக்கணும். இல்லைன்னா ஷார்ட் ஆயிரும். இல்லை நீங்கள் ஐசி வச்சு ப்ரோஜனம் கிடையாது. அப்புறம் மறுபடியும் எடுத்து ரீபால் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து பொறுமையாக ஜென்டிலாக வந்து இது பண்ணுங்கள். நான் ஏற்கனவே அங்கே ஒரு க்ரீன் கலர் மாஸ்க் அப்ளை பண்ணியிருப்பேன் பாருங்க. ஒரு பா ரெண்டு பால்ஸ் வந்து ஜாயிண்ட் ஆயிடுச்சு. அதனால் வந்து க்ரீன் மாஸ்க் அப்ளை பண்ணி உங்களுக்கு வந்து அது வந்து சால்வ் பண்ணியிருக்கேன். ஸோ அது மாதிரி ஆச்சுன்னா நீங்கள் மறுபடியும் க்ரீன் க்ரீன் மாஸ்க் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பொறுமையாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுங்கள் இதை. அடுத்து வந்து விக்கு எடுத்து நம்ம லைட்டாக ஜென்டில் அப்படியே பொறுமையாக இது பண்ணணும். ரொம்ப நீங்கள் அழுத்தம் கொடுத்து இது பண்ணிங்கன்னா இருக்கிற எல்லா பேட்ஸும் அதில் வந்து பிடிங்கிட்டு வந்துடும். அதனால் வந்து நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் மறுபடியும் வந்து நீங்கள் க்ரீன் மாஸ்க் அப்ளை பண்ணி தான் இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பொறுமை, எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வந்து சீக்கிரம் ரெடி ஆகும் ஃபோன். இல்லைன்னா வேலை வச்சுக்கிட்டே இருக்கணும். நல்லா க்ளீன் பண்ணுங்கள். அந்த ஓரத்துல எல்லாம் எதுவும் லெட் எதுவும் அதிகமாக இருக்கவே கூடாது. நல்லா எல்லா இதுவும் ஈவனாக இருக்கணும். ஈவனாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இது ஐசி உட்காரும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து மேலே எங்கேயும் தூங்கின்னு இருக்கும். அப்படி உள்ளே இருக்கிற பால்ஸ் எல்லாம் மிங்கிள் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் ஷார்ட் ஆகும். மறுபடியும் நீங்கள் ரீபல் பண்ண வேண்டியதாக இருக்கும். மறுபடியும் ரீஃபிக்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். டபுள் வேலை ஆயிரும். அதனால் வந்து பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள். டைம் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையாக பண்ணுங்கள். ஃபைனலி அந்த ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண ஐசி எடுத்து இப்போ வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். கரெக்டாக அந்த இதில் வைங்க. இப்போ அந்த உள்ள கீழே அந்த பால்ஸ் இருக்குதுல்ல, கரெக்டாக உங்களுக்கு எல்லா பக்கமும் ஈவனாக வந்து இருக்கணும். சும்மா கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் நமக்கு வந்து அதுவும் நமக்கு வந்து ஷார்ட் ஆகிறதுக்கு ஒரு வழித்துணையாக இருந்துடும். அதனால் வந்து கரெக்டாக பொசிஷன் பார்த்துக்கோங்க. ஏற்கனவே வந்து நீங்கள் வந்து ஐசி நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பக்கத்தில் என்னென்ன காம்பவுண்ட்ஸ் இருக்குது, எந்த பொசிஷனில் இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதனால் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக ஐசியை ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ப்ளோ பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏன்னா உள்ளே இருக்கிற பால்ஸ் எல்லாம் மிங்கிள் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து கரெக்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஹீட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் ஒரு டூ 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 செகண்ட்ஸ் அப்படியே சுற்றிலும் பண்ணணும். ஒரே இடத்துல நம்ம ஹீட் பண்ணக்கூடாது, சுற்றிலும் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஐசி உட்கார கரெக்டாக இருக்கும். இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் ஆச்சு பார்த்தீங்களா? அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகி சைடில் வந்து அந்த பிவிடி பேஸ்ட் எல்லாம் வெளியே வரும். அது மாதிரி வந்தால் தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக சிட்டிங் ஆகுதுன்னு அர்த்தம். ஆட்டோமேட்டிக்காக அது அந்த இடத்துல உட்காந்துக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது, கரெக்டாக வச்சுக்கணும். இப்போ கரெக்டாக அதில் உட்காந்துருச்சு. ஓகேவா? கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விடுங்க. எடுத்த உடனே நம்ம வந்து டீசர் வச்சு அதில் ஓப்பன் பண்ணி பார்த்துடக்கூடாது. நீங்கள் ப்ளோ பண்ண உடனே டீசர் வச்சு நீங்கள் லைட்டாக ஷேக் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்புறம் பா பால்ஸ் எல்லாம் நவுந்துடும். அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் எடுத்து ரீபால் பண்ணி வைக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பொறுமையாக நீங்கள் ஷேக் பண்ணி பாருங்கள். அதுதான் வந்து பெஸ்ட்.